கொஞ்சம் அப்படியே விரிவா விடுங்க, கொஞ்சம் அப்படியே கேப் விடுங்க, கொஞ்சம் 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 கேப் விடுங்க.
கொஞ்சம் காத்து வரட்டும்.
உட்காந்து ஒரு சேர் எடுத்து போட முன்னாடி
அண்ணா அப்படியே இருந்தா வந்துருங்கண்ணா, அந்த பக்கம் வந்து சைடில்
இப்படி வாங்க, இப்படி வாங்க. அதான் சொல்றேன், கூட்டத்தை நிக்காதீங்க, வாங்க, ஃப்ரீயா வாங்க.
ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் ஓடி போயிடுவாங்க.
ஒன்றில் வந்து இல்லை பாப்பா
கொஞ்சம் தள்ளு,
எல்லாம் இதுல எலெக்ஷன் ஃபுல்லாக வந்து பாப்பா.
அவ்வளோதான். கை எந்த சீட்டா கூட.
கோர்ஸ் முடிச்சிட்டாங்களா? 4 மணிக்கு மேலே
சொன்னா பால்
கொரோனா நேரத்துல
ஆமாம்.
இந்தாங்க.
அப்புறம் மாதேஷ் அனுப்பிட்டோம், சங்கரி அனுப்பிட்டோம், அப்புறம் அண்ணன் வந்தாரு.
சரி. ஆ.
சரி எந்திரிக்கிட்டு அப்படின்னா அப்புறம் கொஞ்சம் சென்டர் அவரு.
அவர் வெளியே அங்க ஃபோக்கஸ் பண்ணுவார். வாங்கண்ணா வாங்கண்ணா.
வாண்ணா, நீ வாங்க.
நீ வாங்க.
யாருப்பா?
என்ன?
யாருப்பா?
யாரா? பழவளையும் பேராணி போ, மூடிட்டு போ.
ஏய், கம்முன்னு இருந்தா கம்முன்னு இருக்கணும், சத்தம் போடக்கூடாது. என்ன விஷயத்து வந்து இல்ல, தண்ணி போடுறான்.
இங்கே இருக்காங்க.
எங்க வெளியே போயிடலாமா?
வெளில போட்டு
அதான் அதான் சொல்ல நானும்.
ஹெல்ப் பண்ணாங்களா பசங்க?
ஆ ஆ ஃபோட்டோ என்ன
டேய் தம்பி பாரு, எங்க ராஜாங்க?
ராஜா ஃபோன் அடிச்சாரா?
ஏ ராஜா கூப்பிடுறாங்க பாரு.
ஃபோன் அடிச்சாரா?
நிற்கிறாங்க. இங்கே போட்டுக்கோங்க சார். ஏதாவது கிடைக்குமா? இல்லை வேணாம், நீங்கள் உள்ள இருந்தால் உள்ள நான் இப்படி போட்டுக்கலாமா?
இல்ல இல்ல, உட்காந்து உள்ள கீழே நின்னா ரொம்ப கஷ்டம்,
சார் உட்காந்துட்டு
கஷ்டப்படுறாரு.
கிரௌட் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆனா காருங்க இருக்கு உங்க முன்னாடி ஒரு மூணு பேர் ஃப்ரண்ட்ல கீழே கருப்பு கலர்ல ஒரு கார் இருக்கு.
எப்படி கொடுத்தாலும் சரி. இல்ல, எப்படி கொடுத்தாலும் சரி.
இல்லைண்ணா, உட்காந்தா உங்களுக்கு ஃப்ரேம் வராது.
இல்ல இல்ல, கரெக்டா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே நிக்க வச்சுன்னா கிரௌட் கண்ட்ரோல்
இல்ல, சரி விடுங்க. ஃபோட்டோ வேணும் சார். 9884438887 sir. 7 sir. Sridhar என் பேர்.
நான் அனுப்புறேன்.
அனுப்பிச்சு விடுங்க வீடியோ.
மைக் பிடிச்சிக்கிறேன்.
ஆ
அவர் வைப்பாரு அதெல்லாம்.
இல்ல இல்ல, வரட்டும் வரட்டும்.
எங்க இருந்தீங்க இவ்வளவு நேரம்?
ஹலோ,
இங்கதான்
இங்கே இருந்தீங்களா? நான் ஒரு மணி நேரமா இங்கே தான் இருக்கேன்.
சார் சார் அங்கேயே இல்லைங்க, எதுக்கு இடம் மாத்துறீங்க? நின்ன இடத்துக்கு நவராதீங்க, அங்கேயே இல்லைங்க.
நீங்களோட நின்று
வண்டியில ஏற மட்டும் எடுத்துக்கலாமா? முன்னாடி
ஆமா, ஏறட்டும், வண்டியில ஏறட்டும்.
ஏ அப்போ இப்படி இல்லைங்க எல்லாரும்.
அப்படி வண்டியில ஏற இடம்
நீ இப்படி லெஃப்ட்ல நின்று
உட்காந்ததுக்கு அப்புறமே வண்டியில உட்காந்ததுக்கு அப்புறம்
இப்படி இப்படி ஆமாண்ணா ஆமாண்ணா அது பிரிங்கண்ணா. அண்ணா கொஞ்சம்.
கொஞ்சம் இறக்கி விட்டுருவாங்க.
ஹலோ அண்ணா, அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஏய் இரு,
ஏயா
ஆமாம்,
தள்ளி விட்டுறாத.
ஏய், வேற கட்சிக்காரங்களை தள்ளி விடுவாங்க.
சும்மா ஃபுல்லாலே போட்டு
கரெக்டா வை. ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா உன்னை சாப்பிட.
உன்னை கொண்டு விடுவாங்க.
இல்லை, அது விஷுவல் கவர் எடுக்கலனால விட்டேன்.
ஆமா.
கொஞ்சம் தள்ளி வைங்க, நான் வரேன். கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும். கொஞ்சம் தம்பி கொஞ்சம் தள்ளி வை, கொஞ்சம் தள்ளி வைங்க, நான் ஃப்ரீயா உட்காந்துருக்கேன். தம்பி முகத்தை மறைக்காம கொஞ்சம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அருமை சகோதரர் வீரபாண்டி S.K.செல்வம் அவர்களின் தந்தையார் அவர்களின் மரண செய்தி கேட்டு நாங்கள் அனைவரும் இன்று வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த இங்கே வந்திருக்கிறோம்.
சார், இந்த பொன்முடி தீர்ப்பு எப்படி எதிர்பார்க்குறீங்க? ஆனா அவரு அந்த தீர்ப்பு வந்தப்பயே அவரோட பதவி தகுதி நீக்கம் விழுந்ததா சொல்லப்படுறாங்க. இன்னமும் ராஜினாமாவோ இல்லை என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்களா? திமுக இந்த விஷயத்துல எப்படி சார்?
இல்லை, தீர்ப்பு வந்திருக்கு, தண்டனை இல்லை என்பதானே தெரியும். தண்டனை என்ன சொல்லலன்னு நினைக்கிறேன் நான் பார்த்த வரைக்கும். அதுக்கப்புறம் தான் அது அடுத்த கட்டம் என்னங்கிறத அவங்க செய்வாங்க.
சார், மக்களவையில
இல்ல லஞ்ச ஒழிப்புத்துறை சட்டத்தின்படி அது வந்து குற்றவாளி நிரூபிச்சிட்டாவே சொல்லி நீதிமன்றம் சொன்னாட்டியே எம்எல்ஏ பதவியாட்டும் அமைச்சர் பதவியாட்டும் தகுதி இழந்து.
அதனால் அப்படி இல்லை, 2 ஆண்டுகளோ அதற்கு மேல் இருந்தால் தான் அந்த இது வரும்னு தான் நான் நினைக்கிறேன். பாப்போமே, தண்டனை வரலீங்க நம்ம எதுக்காக நம்ம நீதிமன்றம் அவருக்கு தண்டனை வழங்கியிருக்கிறது. எத்தனை ஆண்டுகள் என்பதை பொறுத்து தான் அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்க முடியும்.
வந்து தகுதி நீக்கம் வந்து, அதாவது வரலாற்று இல்லாம வந்து 141 பேர் தகுதி நீக்கம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதை நீங்க என்ன மாதிரி பாக்குறீங்க?
இந்த பார்லிமெண்ட் செக்யூரிட்டி இஷ்யூவில் தானே, பாதுகாப்பு இஷ்யூவில் அது தவறான ஒரு நடவடிக்கை.
ஆமா
மத்திய அரசாங்கம் அவர்கள் தகுதி நீக்கத்தை திரும்ப பெற வேண்டும்.
இந்த தென் மாவட்டங்கள்ல மழை பாதிப்பை திமுக அரசு எப்படி கையாண்டுட்டு இருக்காங்க? அது திருப்திகரமா இருக்கா இல்ல எப்படி?
இல்லை என்ன சொல்லுவாங்க, வரலாறு காணாத மழை, அன்பிரசிடென்டல் ரெயின், அங்கு மக்கள் எல்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் கூட நிவாரணம் வழங்குவதற்காக நான் இப்போ இங்கே வீரபாண்டி திரு செல்வம் அவர்களின் தந்தையார் மறைவு நிகழ்ச்சியில் கலந்துட்டு நேராக அங்கே தான் போகிறேன்.
சார், modern theatre வந்து மிகப்பெரிய சாம்பவான் வந்து உருவாக்கி இருக்கு.
Modern theatre, Salem modern theatre
அதாவது அந்த அது என்ன மாதிரி நீங்க பாக்குறீங்க?
போய் ஷார்ட்டா சொல்லணும்.
இல்லை, அவர் அமைச்சர் வேலு ஊடகங்களில் சொன்னதை பார்த்தா அந்த நுழைவாயில நாங்கள் பாதுகாப்போம், அது வந்து ஹைவேஸ் இடத்துல இருக்கு, நெடுஞ்சாலைத்துறை இடத்துல இருக்கு, அதை நாங்கள் நிரந்தரமாக பாதுகாப்போம், அதற்கான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல சார், இன்னொன்னு முதலமைச்சரே அழைத்து அங்க சிலை வைக்கணும், இல்ல அது நீங்க கொடுத்தா கொடுங்க அப்படின்னு வேண்டுகோள் விடுத்ததா அந்த இவரு சொல்லியிருக்காரு.
யாரு
ஓனர் இல்ல ஓனர் சொல்லியிருக்காரு. அதாவது modern theatre உரிமையாளர்
Modern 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 Varma garden, Varma
வானம் theatres owner,
Varma garden, அவரு தான் அந்த ப்ராப்பர்ட்டி ஓனரு.
garden.
அவர் என்ன சொல்லியிருக்காரு?
அவரை அழைத்து ஸ்டாலின் வந்து இங்க சேலம் வந்தப்ப அவரை அழைத்து நீங்க விருப்பம் இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர் இந்த மாதிரியான அச்சுறுத்தல்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு
எதுக்காக கேட்டாரா முதலமைச்சர்?
கலைஞர் சிலை வைப்பது.
வேற மாடர்ன் தியேட்டர்ஸ் இடத்துலயா?
ஆமா, அந்த இடத்த உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இருந்தா கொடுங்க, நம்ம கட்டாயப்படுத்த மாட்டோம்.
அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு ஓனர்?
ஓனர் எங்க குடும்பத்துல பேசிட்டு சொல்றதுனால அது கலெக்டர் கிட்ட வந்து இல்ல எங்க விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விருப்பம் இல்லைன்னு சொன்னது விருப்பம். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் வருது அப்படின்னு அவர் ஓனர் சொல்றாரு.
ஓனர் அது போட்டு அச்சுறுத்தெல்லாம் அரசாங்கம் செய்யக்கூடாது. ஜனநாயகத்தில் ஆட்சி அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக ஒரு சிலை வைப்பதற்கு அப்படி வைத்தால் மக்கள் கொள்ள மாட்டார்கள். பார்த்துட்டு தான் அந்த பதில
ஏன்னா ஆட்சி இருக்கிறத தாண்டி தான் அவரோட ப்ராப்பர்ட்டி இடத்துக்கு போகணும்.
யாருக்கு? ஆமா ஆமா ஆ
இப்ப அதை வந்து அரசு பராமரிக்கணும்னா அவரோட இடத்துக்கு போறது வழி என்ன அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
இல்லை, ஏற்கனவே அது வந்து அந்த இட ஓனருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரசாங்கம் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
மக்களவை தேர்தல் வரப்போகுது, கூட்டணி நிலைப்பாடு பாஜகவோட போறதா பேசிக்கிறாங்க. உங்க நிலைப்பாடு?
பேசிக்கொள்வதெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அம்மா முன்னேற்ற கழகம் தேர்தல் வியூகத்தை இந்த மாத கடைசியில அடுத்த மாதத்தில நாங்கள் அதை பற்றி முடிவெடுப்போம்.
நன்றி சார்.
ஏய் மைக் பத்திரம், மைக்கு பிடி.